ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? 5 டேஸ் லீவ் முடிஞ்சு தம்பிங்க இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இந்த 5 டேஸாகவுமே நம்ம வந்து எங்கே இருந்தோன்னா அம்மா வீட்டில் தான் இருந்தோம். அங்கே போய் நம்ம என்ன அட்ராசிட்டி பண்ணோங்கிறது தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அது நம்ம வீடியோ உட்காந்து எடிட் பண்ண டைமும் கிடைக்கல. நேற்று ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நாங்கள் திருமூர்த்தி மலை வரை போயிட்டு வந்தோம். அப்படியே அப்படி இப்படி அந்த டேஸ் ஃபுல்லாமே ஒரே ரவுண்ட்ஸிங்காகவே போயிடுச்சு. எடிட்டிங் பண்ணவே முடிய மாட்டேன்ருச்சு. இப்போ தான் இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் டைமே கிடச்சிச்சு. சரி, இப்போ நம்ம என்ன இருக்கணும், நாங்கள் என்ன நடந்துச்சுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் கூவுகின்ற கானம் போதாதே, கூசாமல் கூடுகின்ற நாணம் போதாதே. 90 ஆண்டுகள் நீ கேட்கிறாய், ஜன்மங்கள் ஆயிரம் போதாதடா, நம் கனவை செதுக்க.
ஹாய், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னு கேட்டால் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். நாங்கள் எல்லாம் வந்துட்டு பசங்களோட போயிட்டு உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பிள்ளைங்களாம் ஐஸ் போயிட்டுருக்கவும் வாங்குங்கன்னு சொல்லிட்டு மழையிலையும் ஐஸ் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு உட்காந்து சாப்பிட்ருந்தோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே குஷி. அப்படி மழையில் ஐஸ்கிரீம் வாங்கி தரதே அவங்களுக்கு ஒரு குஷி. பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் வீட்டிலலாம் ஐஸ் வாங்கி தர மாட்டாங்க, மழை வந்தால் அடி பின்னிடுவாங்க. பசங்க வந்து மழையில் பாட்டு பாட போகிறாங்க, எப்படி இருக்குன்னு கேளுங்க.
பாட்டா பாடுறாங்க பாருங்க. பசங்க சூப்பரா பாட்டு பாடுவாங்க. பாட்டை மட்டும் கேளுங்க, எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா பாடலாம். இப்ப ஸ்வீட் பாடுறான்.
பச்சமாய்
மச்சமாதான் வருதா? சரி, அடுத்து தரணி. இப்ப தருண்
தரன் தரன் தரன்.
பாடு.
பச்சமாய் இருக்கிறிய குஞ்சு மிட்டாயா, பச்சமாய் இருக்கிறிய
போடா, நீ பாடு பாடு.
பச்சமாய் பச்சக்கரை மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. அவ்வளவு.
நீ பாடு சுட்ட. இப்பதான் இன்ட்ரெஸ்டா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கான். அதனால பாட்டெல்லாம் வராது, ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க.
சம்திங் இருக்கும். அப்புறம் அந்த ஸ்லைம் ஏதோ வாங்கிட்டு வந்து உட்காந்து உள்ளே என்னமோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் பாப்பா பொம்மை செஞ்சு கொண்டு வந்துட்டான். அவன் சிவன் செஞ்சு கொண்டு வந்தான். என் பையன் ஒரு சின்ன களிமண் கொஞ்சம் கிடைச்சா கூட என் பையன் அதில் ஒரு சின்ன சிலையாவது செஞ்சுருவான். அப்போ இதெல்லாம் கிடைச்சா சொல்லவா வேணும்? அழகாக குட்டி குட்டியாக சிலை வந்து சிவன் சிலை செஞ்சுருந்தான். பாப்பா வந்து பொம்மை மாதிரி அதை ஏதோ அவள் பண்ணியிருந்தான், அவள் க்ரியேட்டிவிட்டி அவள் பண்ணியிருந்தான். நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு திறமை இருக்குன்னு வைங்களேன். அது ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக காமிப்பாங்க. அது மாதிரி இதுவும் ஒரு விஷயந்தான். அவங்க செய்கிறதெல்லாம் உண்மையே ரொம்பவே அதிசயமாக இருந்துச்சு. நம்மளாம் இந்த அவங்க ஏஜ்லலாம் இவ்வளோ தெளிவாக இருப்போமா, இவ்வளோலாம் செய்வோமாங்கிறதே கஷ்டம்தான், தெரியாது. ஆனால் நம்ம பிள்ளைங்களாம் அதை செய்யும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு என்ன நடந்துச்சுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தோம், திருமூர்த்தி மலை போனோம். அந்த வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.